ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித்தின் உடலிலும் தலையிலும் காயம் ஏற்பட்டிருப்பதால் அரவிந்த் முதலில் அவனை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தான். மருத்துவர் அவனை பரிசோதித்துவிட்டு ஸ்கேன் எடுக்குமாறு கூற ஸ்கேனும் எடுக்கப்பட்டது. தலையில் பட்ட அடியால் மண்டை உடைந்திருக்கிறது. அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்கவில்லை. மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிவிட இந்திரஜித்துக்கு ஏதும் பிரச்சனை இருக்குமோ என்ற தவிப்பு மனதில் இருக்க அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சந்திரலேகா இருந்தாலும் இடையிடையே அவள் விழிகள் நிறைவதை இந்திரஜித்தும் அரவிந்தும் கண்டனர். மருத்துவமனையிலிருந்து வெளியே வரும்போது, டேய் சந்திரா ரொம்ப பயந்து போயிட்டா, வீட்டுக்கு போனதும் முதல்ல அவளை சமாதானம் பண்ணு. அவளுக்கு உன் மேல ஏதோ கோபம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா நான் அதுல மூக்க நுழைக்க விரும்பல. நீ சரி பண்ணிடுவேன்னு நம்புறேன் என்றான் அரவிந்த். சந்திரலேகாவுக்கு தன் மீது என்ன கோபம் என்று இந்திரஜித்துக்கு சரியாக தெரியவில்லை என்றாலும் அவள் கெஞ்சி கேட்டுக்கொண்டும் அவள் பேச்சை கேளாமல் வீட்டிலிருந்து அவன் வந்த அந்த காரணமாக இருக்கலாம், அல்லது அவள் வாங்கி வைத்திருந்த கருத்தடை மாத்திரைகளை அவள் அறியாது எடுத்து மாற்றிவிட்டு விட்டமின் மாத்திரைகளை வைத்ததாகவும் இருக்கலாம், அல்லது இரு காரணங்களும் அவள் கோபத்துக்கு காரணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள வேண்டியதுதான். அவர்கள் வீட்டை அடையும் போது காலை ஐந்து மணி. இந்திரஜித்தின் வீட்டார் யாரும் உறங்கி இருக்கவில்லை. இந்திரஜித்தின் தலையில் கட்டப்பட்டிருக்கும் கட்டை கண்டதும் பதறிப்போன அவனது அப்பா அம்மா அவனை கட்டி தழுவிக்கொள்ள வலியில் துடிக்கும் இதயத்தோடு மாடிக்கு வந்த சந்திரலேகா படுக்கையில் குப்புற விழுந்து தலையணையில் முகம் புதைத்து அழுதாள். இந்திரஜித் அறைக்கு வரும்போதும் அவள் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். அவள் அருகில் வந்தவன் அவள் தோளில் கை வைக்க கோபமாக எழுந்து அவன் கையை தட்டி எறிந்தாள். அதை பொருட்படுத்தாமல் அவளை இழுத்து அவன் அணைக்க அவனை தள்ளிவிட்டவள் அவன் மீண்டும் கை நீட்டி அவளை எட்டி பிடிக்க முயல எழுந்து விலகி நின்றாள். சந்திரா, ஏன் இப்படி நடந்துக்கிற? அவளை எட்டி பிடித்தபடியே அவன் கேட்க அவனை படுக்கையில் தள்ளியவள் அறை வாசலை நோக்கி நடக்க விரைந்து வந்து அவள் கரத்தை பிடித்தவன் அவள் எதிர்ப்புகளை முறியடித்து அவளை கட்டி அணைத்துக் கொண்டான். சிறிது நேரம் அவனிடம் போராடியவள் மெல்ல அடங்கி போனாலும் அழுகையை நிறுத்தவில்லை. அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன், ஏன் அழற என்றான். எனக்கு மட்டும் குழந்தைங்கன்னா பிடிக்காதா? ஆனா உங்களை இழந்து எனக்கு ஒரு குழந்தை தேவையில்லை இந்திரஜித். அது புரியாம என்னுடைய மாத்திரையை மாத்தி வச்சிருக்கீங்க. என்னுடைய வயிற்றுல வளர்றது நம்ம உயிர், அதை வெறுக்க முடியல. ஆனா உங்களை இழந்துடுவேணும்னு பயமா இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? என்னை ஏன் இப்படி தண்டிக்கிறீங்க? நான் உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? சந்திரா, எனக்கு எதுவும் ஆகலல்ல, அப்புறம் ஏன் இப்படி பயப்படுற? ஏன் அழற? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படுறேன் இந்திரஜித்.
இங்க பாரு, எனக்கு எதுவும் ஆகாது. எனக்கு மட்டும் உன் கூட வாழணும்னு ஆசை இல்லையா? நீ என் உயிர் சந்திரா. எனக்கு நீங்க அதுக்கு மேல இந்திரஜித். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நீங்க இல்லைன்னா நான் இல்ல. போன ஜென்மத்துல நான் வாழ்ந்திருக்கலாம், இந்த ஜென்மத்துல கண்டிப்பா முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், கண்டிப்பா செத்துடுவேன். ஏன் இப்படி எல்லாம் பேசுற? பயமா இருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. உன் பயத்தை போக்கணும்னா நான் இப்ப என்ன பண்ணணும்? என் கூடவே இருங்க போதும். ஓகே, உன் கூடவே இருக்கேன், போதுமா? ஹாஸ்பிட்டல் போலாமா? எதுக்கு? அவள் வயிற்றை தொட்டவன், குட்டி பாப்பா நல்லபடியா பிறக்க வேண்டாமா? டாக்டர் பார்த்து மாத்திரை மருந்து வாங்கலாம். நான் டாக்டர் பார்த்துட்டேன், மெடிசன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏன் அதை என்கிட்ட சொல்லல? அதான் சொன்னேனே, பயமா இருந்தது. கருத்தடை மாத்திரை எடுத்தும் கர்ப்பமாயிட்டேன். அது எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறமா தான் எல்லாம் உங்க வேலைன்னு புரிஞ்சது. சிரித்தவன் அவளை இதமாக அணைத்துக் கொண்டான். சுவர் கடிகாரத்தில் அவன் நேரத்தை பார்க்கும்போது அது ஐந்து முப்பதை காட்டியது. உனக்கு தூக்கம் வரலையா? ம், வருது. சரி வா, வந்து படு. அவளை அணைத்தபடியே படுக்கைக்கு அழைத்து வந்தவன் அவளோடு படுக்கையில் சாய அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்து மெல்ல விழிகளை மூடினாள் சந்திரலேகா. சிறிது நேரத்திலேயே இந்திரஜித்தின் விழிகளை உறக்கம் தழுவியது. அப்போது கதவு தட்டப்பட்டது. சட்டென்று விழித்துக் கொண்டவன் தன்னை அணைத்தபடி படுத்திருக்கும் சந்திரலேகாவை தன்னிடம் இருந்து மெல்ல அகற்ற அவனை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டு ஏதோ முணுமுணுத்தாள். சந்திரா, யாரோ கதவு தட்டுறாங்க. விழிகளை திறந்தவள், யாரு தெரியல, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உம். அவனை விடுவித்தாள் சந்திரலேகா. அவன் வந்து கதவை திறக்க வேலைக்கார அம்மா நிற்கிறார். தம்பி, உங்களை பாக்குறதுக்காக ஸ்ருதி மேடம் வந்திருக்காங்க. ஸ்ருதியா? ஆமா. என்ன பார்க்கவா? ஆமா, உங்களை தான் பார்க்கணும்னு சொன்னாங்க. சரி, நான் வந்துடுறேன். திரும்பி வந்தவன், சந்திரா, ஸ்ருதி என்ன பார்க்க வந்திருக்கலாம், நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். அவன் கரத்தை பிடித்தவள், நானும் வரேன். ஏய், நான் வெளியே எங்கேயும் போல, வீட்டுலதான். ஸ்ருதி வீட்டுக்கு வந்திருக்கா. பரவாயில்ல, நானும் வரேன். சரி வா என்றவன் அவள் கரத்தை கோர்த்தபடி நடந்தான். மாடி இறங்கி வரும் இந்திரஜித்தின் கரத்தை கோர்த்தபடி இறங்கி வரும் சந்திரலேகாவை கண்டு ஸ்ருதியின் மனதில் பொறாமை தலை தூக்கினாலும் இந்த அழகான வாழ்க்கையை வேண்டாம் என்று தூக்கி வீசியது நான் தானே என்று தன்னை நொந்து கொண்டாள். ஸ்ருதியின் அருகில் வந்ததும், ஹாய் ஸ்ருதி, எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள் சந்திரலேகா. ம், நல்லா இருக்கேன். இருங்க, நான் டீ எடுத்துட்டு வந்துடுறேன். இந்திரஜித்தின் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டு அவள் அங்கிருந்து நகர அவள் கரத்தை எட்டி பிடித்த இந்திரஜித், டீ தானே, அவங்க கொண்டு வருவாங்க, நீ இங்க உட்காரு என்று கூறியவன் ஸ்ருதியின் எதிரில் அவளோடு அமர்ந்தான். இரவு தூங்காததாலோ என்னவோ சந்திரலேகாவின் தலை வேகமாக சுற்றியது. இந்திரன், எனக்கு தூக்கம் வருது, நான் இங்க செட்டியில படுத்துக்கிறேன், நீங்க மாடிக்கு போகும்போது என்னை எழுப்புங்க என்று கூறியவள் செட்டியில் சாய முயல அவள் கரத்தை பிடித்தவன் அவளை தன் மடியில் சாய்த்து கொண்டான்.
ஒரு சிறு குழந்தை போல் அவன் மடியில் சுருண்டு அவள் படுத்துக் கொள்ள அவள் தலைமுடியை மெல்ல வருடியபடியே சொல்லு ஸ்ருதி என்றான். வேதனையின் உருளை ஒன்று ஸ்ருதியின் தொண்டை குழியில் சிக்கிக் கொண்டு அவள் விழிகளை நனைத்தது. பேச முடியாமல் சில நிமிடங்களை கரைத்தவளின் நிலையை புரிந்து கொண்டவன், சாரி ஸ்ருதி, சந்திரா எதையோ பார்த்து பயந்துட்டா, அவளுக்கு உடம்பும் சரியில்லை, அதுதான் என்னை விட்டு தள்ளி இருக்க பயப்படுறா. அவன் கூறியதை கேட்டு அவள் சிரிக்க முயன்றாள். ஆனால் அவளால் முடியவில்லை. நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல, பழைய ஸ்ருதியா இருந்திருந்தா கலங்கி இருக்கவும் மாட்டேன். ஆனா இப்போ உங்க முன்னாடி வந்து நிக்கிறது அப்பாவை மட்டும் இழந்து நிக்கிற ஸ்ருதி இல்ல, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து நிக்கிற ஸ்ருதி. என்ன சொல்ற? ஆமா இந்திரஜித், எங்களை சுத்தி இருந்த யாரும் நல்லவங்க இல்ல. அவங்கள சொல்ல எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நாங்க மட்டும் என்ன நல்லவங்களா? அப்பா கூட நல்லவர் இல்லதான். அப்பா சேர்த்த சொத்தெல்லாம் தப்பான வழியில தான் வந்தது. அது எனக்கும் தெரியும், அம்மாவுக்கும் தெரியும். ஆனா நாங்க ரெண்டு பேருமே நீங்க பண்றது தப்புன்னு அப்பா கிட்ட ஒரு நாளும் சொன்னதில்ல. தப்பான வழியில சேர்த்த சொத்து அதே மாதிரியே போயிடுச்சு. அப்பா இல்லீகலா பிசினஸ் செஞ்சுதான் சொத்தெல்லாம் சேர்த்தாருன்னு சொல்லி எங்க சொத்தை எல்லாம் அரசாங்கம் தன்வசப்படுத்திக்கிச்சு. அதான் பிசினஸ் இருந்ததே, அதுல ஷேர் இருக்கும்ல. கடைசி நேரத்துல அப்பாவோட பார்ட்னரும் காலை வாரிட்டாரு. அப்பாவுக்கு கம்பெனியில எந்த ஷேரும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்பா யார் யாரையோ அடிச்சு மிரட்டி கொலை பண்ணி எல்லாம் தன்வசப்படுத்திக்கிட்ட எல்லாமே அப்படியே அழிஞ்சிடுச்சு. இப்ப தாத்தா எங்களுக்குன்னு கொடுத்த வீடு மட்டும்தான் எங்களுக்கு சொந்தம். நானும் அம்மாவும் இப்போ அங்கதான் இருக்கோம். அப்புறம் நான் உதவி கேட்டுதான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு போலான்னு வந்தேன். என்ன விஷயம்? அப்பா கிட்ட ஒரு அபூர்வ கல் இருந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்ல? ம், தெரியும். அந்த கல்லுக்காக தான் அப்பாவை கொலை செஞ்சிருக்காங்க. என்ன சொல்ற? ஆமா இந்திரஜித், அந்த கல்லுக்கு எவ்வளவு கோடி வேணாலும் தரேன்னு சொல்லி ஆர்மி ஆபீசர் மிஸ்டர் பிரதாப் வீட்டுக்கே வந்திருந்தாரு. ஆனா அப்பா அதை அவருக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்பதான் உங்ககிட்ட இருக்கிற கல்லு மாதிரியே இன்னும் ரெண்டு கல் இருக்கு, அந்த மூணு கல்லு இருந்தாதான் புதையல் கிடைக்கும். நீங்க இந்த கல்லை எனக்கு கொடுத்தா கிடைக்கிற புதையல்ல ஒரு ஷேரை உங்களுக்கு கொடுக்கறேன்னு சொல்லி அந்த பிரதாப் சொன்னாரு. அப்பவும் அப்பா அந்த கல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உங்ககிட்ட இருந்த அந்த கல்லை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதாப் அன்னைக்கு வீட்டுல இருந்து வெளியே போனாரு. அவர் வந்துட்டு போன ரெண்டாவது நாள் தான் அப்பா கொல்லப்பட்டாரு. பிரதாப் அப்படி மிரட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அப்பா அந்த கல்லை வீட்டுல வைக்கல, கையிலேயே தான் வச்சுக்கிட்டாரு. அது பிரதாபுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்பா கிட்ட அவர் பேசினதுல இருந்து இன்னும் ரெண்டு கல் அது உங்ககிட்ட இருக்குன்னு அவர் சந்தேகப்படுற மாதிரி எனக்கு தோணிச்சு. அந்த கல் உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. அந்த கல் உங்ககிட்ட இருக்குன்னு அவர் நினைக்கிறதாலேயே கண்டிப்பா உங்களை சுத்தி வருவாரு. உங்களுக்கு அவரால் ஆபத்து இருக்கு. நீங்க கொஞ்சம் பத்திரமா இருங்க. அத சொல்லிட்டு போக தான் நான் வந்தேன்.
அவள் எழுந்து கொள்ள, இருமா ஸ்ருதி. இந்திரஜித்தின் அம்மா அறையிலிருந்து வெளியே வந்தார். அவள் அருகில் வந்தவர் தன் கையில் இருந்த அந்த வைரக்கல் பதித்த நெக்லஸை அவளிடம் கொடுத்தார். அது என்ன என்று அறியாது வாங்கியவள் அது தான் சிந்துவுக்கு பரிசளித்த நெக்லஸ் என்று அறிந்ததும், ஐயோ அத்தை, இதை எதுக்கு எனக்கு திருப்பி கொடுக்குறீங்க என்று கேட்டாள். இதை உனக்கு திருப்பி தர சொல்லி அரவிந்தும் சிந்துவும் என்கிட்ட இதை கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா பரிசா தந்ததை எப்படி திருப்பி கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப இதை உனக்கு திருப்பி தர்றதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. இப்ப நீங்க இருக்கிற நிலைமைக்கு இது உனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அவர் கூறியதை கேட்டு கலங்கி நின்றவள் அத்தை என்று அழைத்தபடியே அவரை கட்டிக்கொள்ள, ஆமாமா அத்தைதான், என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம இந்த அத்தை கிட்ட வந்து கேளு, உதவ நான் தயாரா இருக்கேன். கண்ணீரை துடைத்தவள், நாங்க கெட்டவங்களா இருந்த நேரத்துல கெட்டவங்க தான் எங்களை சுத்தி இருந்தாங்க. நல்லவங்களா நாங்க மாறினதும் நல்ல உள்ளங்கள் கேட்காமலே உதவி செய்யறாங்க. எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உரிமையோட உங்ககிட்ட வந்து கேட்கிறேன் அத்தை என்றவள் இந்திரஜித்தை பார்த்தாள். இந்திரன், நீங்க கொஞ்சம் பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன். புன்னகையோடு அவள் வாசலை நோக்கி நடந்தாள். சந்திரலேகா இந்திரஜித்தின் மடியில் படுத்து உறங்குவதை கண்ட அம்மா, இந்திரா, சந்திராவுக்கு என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா என்று கேட்டார். அம்மா, சந்திரா கர்ப்பமா இருக்கா அவன் தயங்கியபடி கூற, என்னப்பா சொல்ற, சந்திரா கர்ப்பமா இருக்காளா, இதையே முன்னாடியே சொல்லல அவர் மகிழ்ச்சியோடு கேட்க, அவளது பயத்தையும் முன் ஜென்மத்தில் நடந்த நிகழ்வையும் அவன் கூற அம்மாவின் மனதிலும் பயம் தலை தூக்கியது. ஆனாலும் அதை மறைத்தவர், அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ கவனமா இரு போதும். நைட்டு ஃபுல்லா தூங்கலப்பா, ஸ்ருதி குரல் கேட்டுதான் வந்தேன். எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்கிறேன், நீயும் போய் தூங்கு என்று கூறிவிட்டு அவர் அறைக்கு செல்ல சந்திரலேகாவை தூக்கி கொண்டு மாடியை நோக்கி நடந்தான் இந்திரஜித். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.